வணக்கம் நண்பர்களே. பங்குச்சந்தை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர வீழ்ச்சியில் இருக்குது. நம்ம வாங்கின ஷேரும் பார்த்தீங்கன்னா பிலோ மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 10 to 15% வந்து மைனஸில் இருக்குது. எல்லாருடைய போர்ட்ஃபோலியோவும் அப்படி தான் இருக்கும். இப்போது இந்த சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பயங்கர குழப்பமாக இருக்கும். இப்போ வாங்கின ஷேர் என்ன பண்ணலாம், லாஸ் ஆகிருக்கு, மினிமைஸ் ஆகிருக்கு, என்ன பண்ணலாம் சொல்லி ஒரு பயங்கர குழப்பத்தில் இருப்போம். அந்த மாதிரி குழப்பத்தில் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு முடிவுகள் வந்து தவறாக எடுக்க வாய்ப்பு இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கின ஷேர் நல்ல ஷேராக இருக்கலாம், அது வந்து அவசரப்பட்டு வித்துட்டு வெளியில வந்துடணும். நம்ம இன்னொன்று, ஒரு ஷேர் சரியில்லாத ஷேராகவே இருக்கலாம், அதை வந்து ஆவரேஜ் பண்றோன்ற பேர்ல மேக்ஸிமைஸ் அமௌண்ட் வந்து அதில் போட்டு போட்டு ரீஃபில் பண்ணி அப்படியும் லாஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல வந்து ஏற்கனவே இந்த மாதிரி சுச்சுவேஷன் நிறைய தடவை வந்திருக்கு. பெரிய முதலீட்டாளர்கள், நம்ம நினைக்கிற பிக் புல்னு சொல்ற முதலீட்டாளர்கள், சூப்பர் ஸ்டார் இன்வெஸ்டர்ஸ்ல என்ன பண்ணிருக்காங்க, வேர்ல்டு வைடு என்ன பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு சர்ச் ஒன்று பண்ணேன். சர்ச் பண்ணதுல ஒரு ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு முடிவு கிடைச்சது. ஏன்னா எல்லா பெரிய முதலீட்டாளர்களும் வந்து பாத்தீங்கன்னா ஒரே மாதிரியான முடிவு தான் எடுத்திருக்காங்க. இது என்னன்னா, ஸ்டே காம், நோ ரியாக்ட். அமைதியா இரு, எந்த ரியாக்டும் பண்ணாத, மார்க்கெட் வந்து எப்படி வேணாலும் ஃபிளக்சுவேஷன் ஆகட்டும், அதுதான் எல்லாருமே சொல்ற ஒரே முடிவு. ஆனா அந்த மாதிரி ஸ்டே காம்ன்ற சுச்சுவேஷன் வர்றதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஸ்டாக்கை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம வச்சிருக்கிற ஸ்டாக் வந்து பாத்தீங்கன்னா ப்ரொமோட்டர்ஸ் ஹோல்டிங்ஸ் வந்து மினிமம் 60% மேல இருந்துச்சு அப்படின்னா அவங்க சொன்னதை நீங்க ஃபாலோ பண்ணலாம். அதே மாதிரி அந்த ப்ரொமோட்டர்ஸ் வந்துட்டு அந்த ஸ்டாக்ஸை வந்து பிளட்ஜ் பண்ணாம வச்சிருக்காங்க, அடமானம் வைக்காம வச்சிருந்தாலும் அதுவும் மேபி நல்ல ஸ்டாக். அடுத்து டெட் ஈக்விட்டி ரேஷியோ வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா 1% கீழே இருந்தது அப்படின்னு சொன்னாலும் கீப் it up, அந்த ஸ்டாக் வந்து கண்டிப்பா மெயின்டைன் பண்ணுங்க. அதே போல அவங்க ஃபியூச்சர் க்ரோத் நல்லா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சாலுமே அந்த ஸ்டாக்கை நம்ம மெயின்டைன் பண்ணலாம். ஆனா நோ ரியாக்ட், நம்ம வந்து ஆவரேஜ் பண்ணவும் வேண்டாம், விற்கவும் வேண்டாம், வச்சிருக்கணும். அந்த ஸ்டாக் வந்து கொஞ்சம் காலத்துக்கு வச்சிருக்கலாம். மார்க்கெட் ஃபிளக்சுவேஷன் வந்து கொஞ்சம் ஆடி அடங்கட்டும், அதுக்கப்புறம் அதில் என்ன செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த முடிவுக்கு வரலாம். இந்த குழப்பமான சுச்சுவேஷன்ல வந்துட்டு தவறுதலா சில ஜெம் ஸ்டாக்கை தவற விட்ட அனுபவம் எனக்கும் உண்டு. குறிப்பா பாத்தீங்கன்னா அந்த பிஎல்எஸ் இன்டர்நேஷனல், அப்புறம் பேஜ் இண்டஸ்ட்ரீஸ், கிட்டெக்ஸ் கார்மெண்ட்ஸ், இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு குழப்பமான சூழ்நிலையில தவறுதலா அதை விட்டு வெளியே வந்துட்டேன். மேபி அது ஜெம்முன்னு தெரியாத சுச்சுவேஷன்ல. பட் அதுக்கப்புறம் ரீஃபில் பண்ணது, வாங்கினது, வித்தது, லாபம் பார்த்தது வேற விஷயம். ஆனாலும் சூழ்நிலை எனக்கு சாதகம் இல்லாத காரணத்துல ஒரு பயத்தினால, ஒரு பேனிக்னால வந்துட்டு அந்த ஸ்டாக்கை தவறு விட்ட அனுபவம் எனக்கு உண்டு. அதே போல வாரி ரினியூவல்ஸ்ன்னு சொல்லி ஒரு ஸ்டாக் இருக்கு, வாரி டெக்னோ ஸ்டாக் இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா இறங்கிட்டு வரும்போது ஆவரேஜ் பண்றன்ற பேர்ல அதுலயும் மாட்டிக்கிட்ட அனுபவம் எனக்கு உண்டு. எல்லாத்துலயும் விட்டு தப்பிச்சாச்சு. இருந்தாலும் இது எல்லாருக்குமே இந்த சூழ்நிலை வர வாய்ப்பு இருக்கு. அதனால அந்த குழப்பமா இருக்கிறப்போ அந்த பெரியவங்க சொன்ன மாதிரி ஸ்டே காம், நோ ரியாக்ட், இதுதான் வந்துட்டு பெட்டர் ஆப்ஷனா நமக்கு இருக்கும். சமீபத்திய ஹாட் கேக்கான உதாரணம் என்னன்னு சொன்னா அதானி கம்பெனி ஷேர்ஸ். இது ஒரு 4-5 மாசத்துக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்தாலும் வந்தது, அந்த அதானி ஷேர் வந்து எவ்வளவு அதல பாதாளத்துக்கு போனதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த நேரத்தில் பாத்தீங்கன்னா புதுசாக அதில் முதலீடு பண்ணியிருந்தவங்க, இல்லை அந்த கம்பெனியை பத்தி தெரியாம பேருக்காக முதலீடு பண்ணவங்க அத்தனை பேரும் தலைதெறிக்க அடிச்சு வெளியே லாஸை வந்து புக் பண்ணிட்டு ஓடி வந்தது நமக்கு தெரியும். ஆனா அந்த நேரத்திலும் பாருங்க, சில பெரிய முதலீட்டாளர்கள் அவங்களோட நடவடிக்கைகள் எப்படி இருந்ததுன்னா அவங்க பதட்டப்படவே இல்லை, ஸ்டே காம், அமைதியா இருந்தாங்க, வேடிக்கை பார்த்தாங்க, என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தாங்க. அதே போல அந்த ப்ரொமோட்டர்ஸும் வந்துட்டு நம்மள மேலே ஒரு தப்பு சொல்லணும்னு சொல்லிட்டு அவசர அவசரமா அவங்க கம்பெனி இழுத்து மூடிட்டு அவங்களும் கிளம்பவே இல்லை. அவங்க அவங்க தொழிலை பார்த்துக்கிட்டே தான் இருந்தாங்க இல்லையா. அந்த முதலீட்டாளர்கள் ஸ்டாக்கோட ப்ரைஸ் இறங்க இறங்க உடனே போய் அதை ஆவரேஜும் பண்ணவில்லை, ஸ்டே காம், வெயிட் பண்ணாங்க. அப்புறம் அடுத்து ஒரு கோர்ட் ஆர்டர் ஒன்று வந்தது. ஸ்டாக் மெல்லமாக எந்திரிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அப்போதான் அவங்க அவங்களோட ஸ்டாக்ஸை வந்துட்டு வந்து ஷேரை வந்து பார்த்தீங்கன்னா அக்குமுலேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ இன்னைக்கு பொசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹிண்டன்பர்க் கம்பெனியே வந்துட்டு மூட போகிறது அங்கே நிறுவனர் வந்து சொன்ன உடனே அந்த ஸ்டாக்கோட ரேட் வந்து பயங்கரமாக ஏறிட்டு இருக்கு. ஸோ அந்த அமைதியாக இருந்தவங்களுக்கு, ஸ்டே காம் இருந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல கிஃப்ட். என்ன இப்போ அந்த அவசரத்தில் லாஸ்ட்ல வித்துட்டு வந்து இப்போ மறுபடியும் ஏற ஆரம்பிச்சோடனே வாங்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புத்திசாலித்தனமான முடிவா இருக்காது. அதுதான் இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸ்டாக் மார்க்கெட்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், ஷேர் எல்லாம் இறங்குது அப்படின்றப்போ உடனே அவசரப்பட்டு விற்கிறதுக்கு நம்ம வந்து ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்டர் கிடையாது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா long term investor. So stay calm. ஏன்னா நம்ம ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்டர் இருந்தால் லாஸ் புக் பண்ணிட்டு லாஸ் புக் பண்ணிட்டு வெளில வரலாம். நம்ம லாங் டேர்ம் இன்வெஸ்டர் ஒவ்வொருத்தரையும் இப்படி லாஸை புக் பண்ணிட்டு அந்த ஷேரோட ரேட் ஏறும்போது மறுபடியும் போய் அதை ரீஃபில் பண்ணோம்னா நம்ம கேபிட்டல் கெயினே வந்துட்டு பார்த்தீங்கன்னா டோட்டலாக அடி வாங்குறதுக்கு, மைனஸ்ல போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தேவையே இல்லாத ஒரு ஸ்டாக்ல இறங்குது, ஒரு ஸ்டாக் வந்து 10% இறங்குது, 20% இறங்குது, உடனே போயிட்டு கடன் வாங்கியோ இல்லை வேற ஏதோ பணத்தை திரட்டி வந்து முதலீடு பண்ணாலும் அந்த பணமும் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அந்த முதலீட்டாளர்கள் செய்யற மாதிரி, பெரியவங்க வந்து நடந்துக்கிற மாதிரி நம்மளும் நடந்துக்கலாம். Stay calm. இதுதான் வந்துட்டு நம்ம வந்து ஸ்டாக் மார்க்கெட்ல ஜெயிக்கிறதுக்கு ஒரு பெட்டரான ரூட்டா இருக்குன்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து.